வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கி நம்மளுடைய தலையெழுத்தே மாற்றக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த கர்ம வினைகளை நீக்கி நமக்கு நல்ல வாழ்க்கையை அருளக்கூடியவராக இருக்கிறவங்க தான் சிவபெருமான். ஏற்கனவே நம்ம சேனலில் கர்ம வினை பற்றி நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்க் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தரேன், மேலே இருக்க ஐ கார்ட்லேயும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். சிவபெருமான் அப்படிங்கிறவங்க தான் நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாத்தையும் நீக்கி நமக்கான வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தரவங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானை நம்ம அனுதினமும் வணங்கணும். நம்மளால அனுதினமும் வணங்க முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, சிவபெருமானுக்கே உகந்த திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு நம்ம கண்டிப்பாக செய்யறது நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாத்தையும் நீக்கி நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய விதமாக அமையும். அந்த வழிபாடை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம அடுத்தது பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம ஒருத்தவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையிலையாவது நம்மளுடைய தலையெழுத்தை நினைச்சு கண்டிப்பாக நொந்து போயிருப்போம். ஏன் நமக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது, என்ன தலையெழுத்தோ இது, எந்த நேரத்தை இந்த இறைவன் நமக்கு எழுதினாரோ அப்படின்னு நம்மள நிறைய பேர் இதை சொல்லி புலம்பவுமே செஞ்சிருப்போம். அந்த மோசமான தலையெழுத்தையும் நல்ல தலையெழுத்தா ஆக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகளை கண்டிப்பா நம்ம குறைக்கணும். சிவபெருமான நம்ம தொடர்ச்சியா வழிபாடு செய்யறப்ப நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாத்தையும் அவர் அவிழ்த்து நமக்கு நல்ல வாழ்க்கையை கண்டிப்பா அருளுவாரு. இந்த வழிபாடை நீங்க சோமவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். நாளைய தினம் திங்கட்கிழமை இல்லையா, நாளைக்கு காலையிலேயே நீங்க எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. நீங்க சிவன் கோயிலுக்கு போறப்ப சிவனுக்கே உரிதான வில்வ இலைகளும் ஒரு தேங்காயும் நீங்க வாங்கிட்டு போங்க. அந்த வில்வ இலைகளை நீங்க வாங்குறப்பவும் பாத்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்ல நீங்க வாங்கக்கூடிய இலைகள் 21, 15, 51 அப்படின்னு இந்த எண்ணிக்கையில இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வில்வ இலைகளை பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு நீங்க சமர்ப்பிச்சுட்டு தேங்காயை உடைச்சுக்கோங்க. அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னாலும் நல்லது. அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இல்லை நீங்கள் சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை கூட சொல்லலாம். அந்த மந்திரத்தை நான் டிஸ்பிளேலையும் கொடுத்துருக்கேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு சிவபெருமானுடைய மந்திரம்லாம் தெரியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற இந்த சிவபெருமானுடைய நாமத்தையாவது நீங்கள் 108 முறை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அங்கேயே குறைந்தது 5 நிமிடங்களாவது நீங்கள் கோவில்லையே அமர்ந்து தியானம் செஞ்சுக்கணும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த வில்வ இலை இருக்கும் இல்லையா, அதுலேருந்து நீங்கள் கொஞ்சமாக திருப்பி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி தேங்காயில் ஒரு மூடியை மட்டும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இன்னொரு மூடியை கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்டயே நீங்கள் கொடுத்துருங்க. கொடுக்குறப்பவும் வெறும் தேங்காயாக கொடுக்காதீங்க. வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு தரது ரொம்ப நல்லது. நீங்கள் வாங்கின இந்த வில்வ இலைகளையும் தேங்காயையும் வீட்டுக்கு கொண்டுட்டு வாங்க. அந்த தேங்காயை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம்.
வில்வ இலையை உங்களுடைய வீட்டு பீரோவில் நீங்கள் கொண்டுட்டு போய் அப்படியே பத்திரமா வச்சுருங்க. ஈரமாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே வைக்காதீங்க, காய வச்சு வைக்கிறது தான் நல்லது. ஈரத்தோடு வச்சிங்க அப்படின்னா அது பூசணம் பிடிச்சி போயிடும். காய வச்சு எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த முறையில் உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் திங்கட்கிழமை அன்னைக்கு தவறாமல் போய் சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. இதை நீங்கள் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீவினைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கர்ம வினைகள் அப்படிங்கிறது நீங்க ஆரம்பிக்கும். இந்த கர்ம வினைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையிறப்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்லது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். முழு மனசோட யார் ஒருத்தவங்க சிவபெருமான வழிபாடு செய்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட. ஒரு சில பேர் இதை கண்டிப்பாக அனுபவபூர்வமாக உணர்ந்தும் இருப்பீங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வழிபாடு முறை பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே நம்பிக்கையோட இந்த வழிபாடை செஞ்சு நல்ல நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலயமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.